தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு அறந்தாங்கியில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி கோட்டாட்சியர் சிவக்குமார் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை அறந்தாங்கி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கி வட்டாட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்ற பேரணியை அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் சிவக்குமார் துவக்கி வைத்தார்.
வட்டாட்சியர் அவர்கள் முன்னிலை வைக்க இதோ ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினம். 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பதிவு அலுவலர்
வாக்களிக்க வேண்டும். நமது வாக்கு புனிதமானது. நமது வாக்கு 22ஆம் தேதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. புதிய வாக்காளர் பட்டியல். அதுல நம்ம பேர் இருக்கா? இந்த எலெக்ஷன் வரப்போகுதுன்னு சொல்றாங்களே, நம்ம பேரு வாக்காளர் பட்டியல்ல இருக்கா? வாக்காளர் பட்டியல் 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பதிவு அலுவலர் ஆகிய அறந்தாங்கி கோட்டாட்சி தலைவர் அவர்கள் தலைமையில் வருவாய் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் இருப்பாரு. அவர் சாவடியில் சென்று வாக்களிக்க வேண்டும்.
இதில் வட்டாட்சியர் ஜபருல்லா, மண்டல துணை வட்டாட்சியர் பாலமுருகன், தலைமை இடத்து துணை வட்டாட்சியர் இளஞ்சேரன், தேர்தல் துணை வட்டாட்சியர் ராஜேஷ் கண்ணன், வருவாய் ஆய்வாளர் மதியழகன், வட்டாட்சியர் அலுவலக முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள், இளநிலை வருவாய் ஆய்வாளர்கள், நில அளவைத்துறை அலுவலக குறுவட்ட நில அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், அறந்தாங்கி ரோட்டரி கிளப் நிர்வாகிகள், அறந்தாங்கி வர்த்தக சங்க நிர்வாகிகள், இல்லம் தேடி கல்வி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தன்னார்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் இளம் வாக்காளர்களுக்கு சால்வை அணிவித்து வாக்காளர் அடையாள அட்டை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களால் வழங்கப்பட்டது.
உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டு இருந்தால் என்ற தகவலை உங்களுக்கு சொல்லுவதற்காக வந்து கொண்டிருக்கிறது. விழிப்புணர்வு பேரணி வந்து கொண்டிருக்கிறது. இதோ பாருங்கள், பாருங்கள், இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தை நாங்கள் கட்டி காப்போம். நாம் வாக்குச்சாவடிக்கு சென்று அனைவரும் வாக்களிக்க வேண்டும். 100% வாக்களிக்க வேண்டும். அமைதியாக வாக்களிக்க வேண்டும். கண்ணியமாக வாக்களிக்க வேண்டும். நேர்மையாக வாக்களிக்க வேண்டும். நமது வாக்கு புனிதமானது. நமது வாக்கு நேர்மையானது. நமது வாக்கு கண்ணியமானது. நமது வாக்கு நமது உயிரினும் மேல்.